சார், அண்ணாமலை அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதாவது அதிமுக பாஜகவுல பாதி பாதி தொகுதிகள் வந்து வாங்கணும், அப்படின்னாதான் கூட்டணி வந்து சாத்தியமாகும்.
அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தான் இன்னும் அதிகாரத்தில் இருப்பதாக காட்டிக்கொள்கிறார். பொருளாதார பின்னணியும் அதிகார பின்னணியும் தன்னிடமிருந்து பறிபோய் விடக்கூடாது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும்போது 60 வழக்கு நிலுவையில் இருக்கிற மிளகாப்பொடி வெங்கடேஷ் இவர் அமித்ஷாவை முன்னணியில் நின்று ஒரு பெரும் 60 வழக்கு இருக்கிற ஒரு பெரிய குற்றவாளி அமித்ஷாவை எப்படி நெருங்க முடிகிறது? அண்ணாமலைக்கும் அமர் பிரசாத்துக்கும் கட்டிங்க கொடுத்தா மோடி வரவேற்ப முதல்ல நிற்கலாம். அமர் பிரசாத்தும் அண்ணாமலையும் விரும்பினால் ஆரிஸ், ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் ஆரிஸ் போலீஸ் தேடப்படுகிற ஒரு குற்றவாளி யாரை பார்த்து நக்கல் பண்ணலாம்? டிஜிபியை பார்த்து நக்கல் பண்ணலாம். டிஜிபி இவனுக்கு தேடிட்டு இருக்காரு போலீஸு. இவர் பக்கத்தில் நிற்கிறார். என்ன சார் சௌரியமா? பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? கருடா பார்த்தா ஓடும் பாம்பு என்ன கேட்குது? கருடா கண்ணதாசன் பாட்டு, இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அப்போ பரமசிவன் கழுத்து பாம்பு, மோடி கழுத்து பாம்பு, அமித்ஷா கழுத்து பாம்பு, இதெல்லாம் உட்காந்து கருடன் நக்கல் பண்ணுது. நயினாருக்கும் நயினார் பையன் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய வார் ஓடிட்டு இருக்கு. வார் ரூமில் பாலாஜியும் நயினாரையும் டேமேஜ் பண்ணுறாரு ஒரு குரூப்பை வச்சு. இப்போ பாஜக இப்போ என்ன செய்வது என்று தலையை முடிய பிச்சுக்கிட்டு இருக்கான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதாவது அதிமுக பாஜகவுல பாதி பாதி தொகுதிகள் வந்து வாங்கணும், அப்படின்னாதான் கூட்டணி வந்து சாத்தியமாகும். ஏன்னா இப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு தொகுதிகள் பாதி பாதி வாங்கினாதான் பாஜக கட்சிக்கே நல்லது. 2029 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்போதான் நம்ம பாதி பாதி தொகுதி வாங்கினாதான் நம்ம அப்போ ஜெயிக்க முடியும், 30 தொகுதிகள் ஜெயிக்க முடியும்ன்ற மாதிரியான ஒரு கணக்கு விதத்தை வந்து கடிதமாக எழுதி அனுப்பியிருக்கிறாரு. இந்த கடிதத்தை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தான் இன்னும் அதிகாரத்தில் இருப்பதாக காட்டிக்கொள்கிறார்.
ம் ம்
ஏன்னா அவருக்கு ஒரு கட்சி தலைவருக்கு உண்டான தகுதியும் பொருளாதாரமும் அவருக்கு வந்துருச்சு.
ம்
இப்போ இந்த பொருளாதார பின்னணியும் அதிகார பின்னணியும் தன்னிடமிருந்து பறிபோய் விடக்கூடாது.
ம்
இப்போ புதுசாக நயினார் நாகேந்திரன் வந்துட்டார், அவருடைய பையன் பாலாஜி வந்துட்டார், ரெண்டு அண்ணாமலை வந்துட்டாங்க. ஒரு அண்ணாமலை இருந்த இடத்துல ரெண்டு அண்ணாமலை வந்துட்டாங்க. ஆனால் இவரால் கட்சியில் சேர்க்கப்பட்ட பல மிளகாப்பொடி வெங்கடேஷ், வெங்காயம் ராமசாமி, இப்படி பல பேர் 60 வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும்போது நீங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய அண்ணாமலை நயினார் நாகேந்திரா ஒரு பையன் பாலாஜிக்கு தெரியாமல் 60 வழக்கு நிலுவையில் இருக்கிற மிளகாப்பொடி வெங்கடேஷ் மிளகாப்பொடியை அடுத்த மூஞ்சியில் அடிச்சிருவாரா, இல்லை மிளகாப்பொடி அவங்க அம்மா விற்று தான் ஆராய்ச்சி தான் பண்ணணும். இவர் அமித்ஷாவை முன்னணியில் நின்று ஒரு பெரும் 60 வழக்கு இருக்கிற ஒரு பெரிய குற்றவாளி அமித்ஷாவை எப்படி நெருங்க முடிகிறது? யார் அண்ணா? இப்போ இருக்கிற அண்ணாமலை நயினாரும் அவர் மகன் பாலாஜியும் உதவாமல் எப்படி போக முடியும்? அவர் அதை போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் எடுத்து எங்கே எந்தெந்த ஊரில் 60 கேஸ் இருக்கோ அங்கே பூரா அதை அனுப்பிச்சி விட்டார். நான் பற்றியா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு நெருக்கமானவன். 60 சந்தனக்கட்டை கேஸு, 60 மர்டரு, கொலை, கொள்ளை, திருடு, ஏமாத்து, வரி ஏய்ப்பு, இவ்வளோ கேஸ் பெண்டிங் இருக்கிற ஒருவர் பாஜக லேபிள் வந்துட்டீங்கன்னா அண்ணா அமித்ஷாவை சந்திச்சிடலாம். அதே போல் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் ஹாரிஸ் அண்ணாமலைக்கும் அமர் பிரசாத்துக்கும் கட்டிங்க கொடுத்தா மோடி வரவேற்பை முதல்ல நிற்கலாம். அமர் பிரசாத்தும் அண்ணாமலையும் விரும்பினால் Harris, Arudra gold finance Harris police தேடப்படுகிற ஒரு குற்றவாளி யாரை பார்த்து நக்கல் பண்ணலாம்? டிஜிபியை பார்த்து நக்கல் பண்ணலாம். இவரும் பொக்கை வச்சிருக்கார், டிஜிபி நக்கல் வச்சு பொக்கை வச்சிருக்கார். யாருக்கு கொடுக்குறதுக்கு? மோடி கொடுக்குறதுக்கு. போலீஸ் தேடுகிற குற்றவாளி ஹாரிஸு யாரை பார்க்க போகிறாரு? பிரதமரை. டிஜிபி இவனுக்கு தேடிட்டு இருக்காரு போலீஸு. இவர் பக்கத்தில் நிற்கிறார். என்ன சார் சௌரியமா? பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? கருடா பார்த்தா ஓடும் பாம்பு என்ன கேட்குது? கருடா கண்ணதாசன் பாட்டு. இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அப்போ பரமசிவன் கழுத்து பாம்பு, மோடி கழுத்து பாம்பு, அமித்ஷா கழுத்து பாம்பு, இதெல்லாம் உட்காந்து கருடன் நக்கல் பண்ணுது. இதுதான் இப்போ அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை எல்லாம் இன்னும் பவர் இருக்கணும்னு காண்பிப்பதற்காக மோடிக்கு ஆலோசனை சொல்கிறார்.
சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் கிட்ட பத்திரிகையாளர்கள் சந்திச்சு கேட்கும் பொழுது இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி சொன்னபோது என்னுடைய வாயை கிளறாதீங்க அப்படின்னு சொல்லி, இது என்ன கேட்டீங்கன்னா இது பிஜேபியினுடைய கூட்டணி தான், பிஜேபி ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. எந்த விஷயத்தினால இவர் வந்து ஓரங்கட்டப்பட்டாரோ அதையே திருப்பியும் பேசி ஒரு பேசும் பொருளாக அதை மாத்துறாரு. அப்போ அதை எப்படி அதோடைய நோக்கம் என்னவா இருக்கும், அதோட காரணம் என்ன?
அதான் நான் முதல்ல சொன்ன காரணம் தான். நான் இன்னும் அதிகாரத்தில் இருக்கேன் ஐயா. அவர் கொஞ்சம் டம்மி ஆக்கிட்டாங்க. தேசிய பொதுக்குழு 1 லட்சம் பேர் வருவான் அதில். எவ்வளவு?
1 லட்சம் பேர்.
ஆமாம், ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஐயா திமுக அண்ணா திமுக 2000 பேர் இருக்காங்க. இப்போ ஏறக்குறைய 36 மாநிலம், 36 மாநிலத்தில் 2000 பேர் போட்டிங்கன்னா 64,000 பேர் ஒரு ஆள். யார்?
அண்ணாமலை.
அண்ணாமலை. இப்போ ஒரு பதவிங்கிறது 6 பேர் ஒரு பதவியாக இருக்கும், 66,000 பேர் ஒரு பதவி. அதான் தேசிய பொதுக்குழு உறுப்பினர். இவர் இல்லையா நான் தான் லைவாக இருக்கேன் மாநிலத்தில். இதை காண்பிப்பதற்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்த கூட்டத்தில் இவர் கூட்டிகிட்டு வந்த காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்த கூட்டம் தொடர்புல எல்லாம் ஏப்பா கூட்டம் ஒரு வண்டி வச்சு வந்துரு, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, வண்டியோடு வந்துடு, எல்லாரும் 50 பேர் வந்து 100 பேர் வந்துடுறேன்னு ஒரு கூட்டம் கூட்டி என் பேரை சொல்லுகிற போது எல்லாருமே கோஷம் போடணும். யார்? அண்ணாமலை ஏற்பாடு. நீங்கள் திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு கொண்டு போய் நீங்கள் அதை ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற காலையில் நிறுத்திங்கன்னா ஏறிடுவாங்க எல்லா லாரியில். 500 ரூபா கொடுத்தீங்கன்னா அதிமுக ரெட்டையில் போட்டு சேலை கட்டுவாங்க. சாயங்காலம் திமுக பார்டர் போட்டு சேலை கட்டுவாங்க. காலையில் 1000, சாயங்காலம் 1000. எந்த மக்களும் வரமாட்டான். யார் வருவா? அந்த ஒடுக்கப்பட்ட கூலி வேலைக்கு போகிற மக்கள் தான் வருவான். அவன் பாவம் 1000 ரூபா வேணும். இதே கதை அண்ணாமலை கதை அங்கே.
சோ அப்படி வந்து அமித்ஷா அவர்கள் இருக்கக்கூடிய மேடையில கூட அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய செல்வாக்கை காட்டுறதுக்கு இப்படி பண்றாருன்னு சொல்றீங்களா?
ஆமாம்,
அப்படி பண்ணும் பொழுது இப்போ அமித்ஷா அவர்களும் சரி, இப்போ மோடி அவர்களுமே வந்து தான் சொல்லக்கூடிய விஷயங்களை நிறைவேற்றணும், தன்னுடைய சிந்தனை தான் நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அண்ணாமலை அவர்கள் இங்க இருந்து கொண்டு ஒரு டிமாண்ட் பண்றதா இருக்கட்டும், இப்படி வச்சாதான் கூட்டணி வைக்கணும், இல்ல இந்த மாதிரியான விஷயங்களை சிபாரிசு செய்யறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க எப்படி ஏத்துக்கொள்வாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லைம்மா, அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க.
ம்
இதில் இது என்ன ஒரு அபாயம் ஓடிட்டு இருக்கு. என்னென்னா, பிஜேபியை பொறுத்தவரை தனி மனித கோஷமே அங்கே இல்லை.
ம்
பாரத் மாதா கி ஜெய் தான். மோடி வாழ்கன்னு சொல்ல மாட்டான், அமித்ஷா வாழ்கன்னு சொல்ல மாட்டான், நட்டா வாழ்க, ராஜா சிங் வாழ்க, யாரும் பேசவே மாட்டான். யார் வாழ்க?
பாரத்.
பாரதி மாதா கி ஜெய், ஓம் காளி ஜெய் காளி தான். இங்கே அண்ணாமலை ஜெயங்கிறான்.
ம்
இதை பிஜேபி தேய்ந்து கொண்டு இருக்கிறது, பிஜேபி அழிந்து கொண்டு இருக்கிறது. பிஜேபிக்குள்ள தனி மனிதனுடைய புகழ் வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
இதை பிஜேபி வந்து எப்படி ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? தலைமையில இருக்கக்கூடிய மோடி அவர்களோ இல்ல அமித்ஷா அவர்களோ இதை வந்து கண்டும் காணாமலா இருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல
இல்லை, அது அதிரடி நடவடிக்கை கூடி சீக்கிரம் வரும்.
சார்? ஆனா அவருக்கு வந்து ஒரு தேசிய அளவுல அங்கீகாரம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. அப்படி இருக்கும் சொல்லல சார் அந்த மாதிரியான அமித்ஷா.
அமித்ஷா எந்த பிரஸ் மீட் சொன்னார்? அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஆமாம், இவரை மாநில தலைவர்லேருந்து தூக்கி எவ்வளோ தூரம் அரபிக்கடலை தூக்கி வீசி எறிகிறாங்க.
ம் ம்
தேசிய பொதுக்குழு உறுப்பினர் 64,000 பேர் வருவாங்க, அதில் ஒரு ஆள் வாய்ப்பு இல்லை.
அதுலயுமே இவருக்கு வாய்ப்பு இல்லை. ம்
இவர் பாஜகவில் தன்னை முக்கியத்துவத்தை ஒரு ஒரு பிரம்மாண்டமாக காண்பிப்பதற்கு செயற்கையை உருவாக்குறார்.
ம்
இப்போ நயினாருக்கும் நயினார் பையன் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பெரிய வார் ஓடிட்டுருக்கு. இப்போ மீண்டும் வார் ரூமில் பாலாஜியும் நயினாரையும் டேமேஜ் பண்ணுறார் ஒரு குரூப்பை வச்சு.
ம்
மாநில தலைவராக இருக்கும்போது பாஜகவை வளர்த்துவதை விட தன்னை வளர்த்துவதில் தான் அண்ணாமலை அமர் பிரசாத் ரெட்டியும் அதிக அக்கறை காட்டினாங்க. இப்போ பாஜக இப்போ என்ன செய்வது என்று தலையை முடியை பிச்சுக்கிட்டு இருக்கான்.
இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்களை மட்டுப்படுத்துவதற்கு அண்ணாமலை அவர்கள் எந்த மாதிரியான செயல்களை செய்யறாருன்னு நினைக்கிறீங்க?
அந்த அமித்ஷாவுக்கு முன்னாடியே தன்னுடைய ஆதரவாளர்களை பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்து கத்த சொல்கிறார்.
ம் ம்
நயினார் பேரை சொன்னால் காக்கா குஞ்சு கூட கத்தலை. என்னுடைய செல்வாக்கு பார்த்தீங்களா அமித்ஷா, இவருக்கு ஒரு செல்வாக்கு இல்லை.
என்னையே தலைவர் பதவிக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
மீண்டும் வைக்கணும். நான் தான் இங்கே நயினாரை தலைவராக போட்டாலும் பாலாஜி தலைவராக போட்டாலும் நான் என்ன தான் மக்கள் ஏற்றுக்கிறான் தலைவனா? ஆ, தாமரைக்கெல்லாம் மரியாதை இல்லை, பிஜேபிக்கு எனக்கு தான் மரியாதை, எனக்கு தான் மரியாதை, தனி மனிதனுக்கு தான் இங்கே. அப்போ பிஜேபியுடைய தத்துவமே காலாவதி ஆகி போச்சு.
இப்போ பிஜேபி வந்து இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்றத சொல்றீங்க. ஆனா அண்ணாமலை அவர்களுடைய செயல்கள் எல்லாம் பார்க்கும்போது தான் தமிழகத்துல ஒரு அரசியல்ல ஒரு புள்ளியாக இருக்கணும் அப்படின்றதுல அவர் நினைக்கிறாருன்றது தெரியுது வெளிப்படையாகவே. அப்ப என்ன மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும்னு நினைக்கிறீங்க? இவர் தனித்து செயல்பட வாய்ப்புகள் இருக்கா? பிஜேபியில இருந்தே செயல்படுவாரா, இல்ல பிஜேபியில இல்லாம செயல்பட போறாரா அப்படின்றது சொல்லுங்க.
இல்லை பிஜேபி இல்லாமல் பிஜேபி ஒரு நெருக்கடி கொடுக்கட்டும், தன்னுடைய கட்சி வியாபாரத்தை ஆரம்பிச்சிடலாம், தனி கட்சி ஆரம்பிச்சிடலாம்.
தனியாக. ஓகே.
ஆ
நெருக்கடியை இவரே ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஓகே.
இப்போ இந்த ஆதரவாளர் கூட என்னுடைய ஆதரவாளர்கள் தான், பிஜேபி ஆதரவாளர்கள் இல்லை. என்னுடைய துதி தாமரையை முக்கியம் இல்லை, நான் தான் அண்ணாமலை தான் முக்கியம்.
ம்.
இப்படி ஒரு பிரமையை பிஜேபி தலைமைக்கு காண்பிப்பதற்கான முயற்சி தான். 234 தொகுதியில் 118 சீட்டை பிஜேபி நிற்கணுங்கிற விஷயமெல்லாம் இந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலை தான்.
ம். ஓகே சார், இப்போ
கூட்டணியை உருவாக்குவதற்கு அமித்ஷா பட்டப்பாடு நமக்கு தெரியும். அமித்ஷா பட்டப்பாடு நமக்கு தெரியும். அமித்ஷா முதல்ல நேரடி எடப்பாடி சந்திக்க முடியாதுட்டார் எடப்பாடி. அமித்ஷா காற்று கிடந்து ஒவ்வொரு கட்சிக்காரன் வீட்டுக்காக போய் சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு 3 நாள் உள்துறை செயலகம் லீவ் விடப்படுதுன்னு நீங்கள் போர்டு போடாத குறையா எங்கே வந்தார்? சென்னை வந்தார். சென்னை வந்து அமித்ஷா எடப்பாடியை சந்தித்த பிறகுதான் நீங்கள் அங்கேருந்து எல்லா மீடியா பூரா வந்துட்டான். எடப்பாடி பார்க்கவே மாட்டேங்கிறார். எடப்பாடியை அமித்ஷாவுடைய இந்த பயணம் தோல்வின்னு ஃப்ளாஷிஸ் வர்ற நிலைமைக்கு வந்துருச்சு.
ம்.
கெஞ்சுறாங்க குருமூர்த்தியும், ஏப்பா எப்படியா அமித்ஷா பார்த்துருங்க, அமித்ஷா பார்த்துருங்கன்னு. அப்போ சாயங்காலத்துக்கு மேலே தான் எடப்பாடி அமித்ஷா பார்த்தார். இல்லைன்னா ஆல் இந்தியா செய்தி நிறுவனங்கள் பூரா அமித்ஷாவுடைய பயணம் தோல்வி, எடப்பாடி சந்திக்க மறுக்கிறார் செய்தி வந்திருக்கும்.
ம். ம். இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து தனித்து செயல்படுறதுக்கான ஒரு இதுலதான் வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யறாரு அப்படின்றது அப்படி ஒரு கருத்துக்கள் இருக்கு. நீங்களும் அதை சொல்றீங்க. ஆனா அவர் கூட்டணியில வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீமான் அவர்கள் கூட இப்போ அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. அதனால சீமான் கூட சேர்ந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறேன்?
இல்லை கூட்டணி வச்சா சீமா ஒரே நாளில் கதை முடிஞ்சு போயிடும் சீமா.
சீமான். ஓகே.
ஏன்னா இல்லை அண்ணாமலை சீமா கதையே முடியும் போது அண்ணாமலை யார் பார்ப்பா?
அண்ணாமலை அவர்களுக்கு அப்போ எப்படி இருக்கும் சார்? ம்.
தமிழ் தேசிய இயக்கம் என்பது பார்ப்பன இயக்கங்களுக்கு எதிரானது தான்.
திராவிட இயக்கம் கூட பார்ப்பன இயக்கங்களோட கூட்டு வச்சுருந்தான். கருணாநிதி ஜெயலலிதா பிஜேபியோட கூட்டு இருந்தாங்க 97, 98. ஆனால் தமிழ் தேசிய இயக்கம் பார்ப்பன கட்சிகளோடு பிஜேபியோடு ஆர்எஸ்எஸ் கூட்டு வைத்தால் சீமாங்கிட்ட அவர் மனைவி கயல்விழியை தவிர அங்கே இருக்கிற வசூல் பண்ணி கொடுக்குற பாக்கியநாதனை தவிர அத்தனை பேர் வெளியேறிடுவான். அத்தனை பேராக வெளியேறிடுவான். அது வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல். ஈழ அரசியல் இப்போ பிஜேபி தான் எனக்கு ஆசான், சங்கி தான் என் ஜம்மத்தின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ வர்ற தேர்தலில் 26 தேர்தலில் சீமானுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சு போயிடும்.
10 மாதத்துக்கு முன்னாடியே வந்து அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றத உறுதி செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ பிஜேபியில கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில கூட்டணி அப்படின்றத வெளிப்படையா சொல்றாங்க. இவங்க இதுல விருப்பமே இல்லைனாலுமே கூட்டணின்றத சொல்றாங்களே தவிர அதிமுக ரொம்பவே கான்பிடென்ஷியலா ரொம்பவே சீக்கிரட்டா வச்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டணி இல்லாம போயிரும், இப்படி எல்லாம் செய்திகள் வருது. அப்படி வருதுன்னா அதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா சார்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பில்லை.
கூட்டணி உறுதி செஞ்சது தானா?
ஏன்னா இந்த கூட்டணியில் பெரிய அண்ணன் யாருன்னா பிஜேபி.
ம்.
பிஜேபி அவ்வளோ சாதாரணமாக எடை போட முடியாது. 1.5 ஆண்டு காலம் கூட்டணி இல்லாமல் எடப்பாடி வெளியிருந்தார். அது அப்போ அதை அவர்கள் அதை அதிமுக எடப்பாடியும் கருத்தில் எடுத்துக்கல. ஆனால் இப்போ எடப்பாடி கண்டிப்பாக இந்த கூட்டணிக்கு தேவை. ஏன்? 26 திமுக ஆட்சி அகற்றிடணும். திமுக ஆட்சி 26 அகற்ற வேண்டிய தேவை அதிமுகவுக்கு இல்லை. யாருக்கு இருக்கு? பிஜேபிக்கு இருக்கு. ஏன்னா அகில இந்திய அளவில் தென் மாநில முதல்வர்களை கூட்டி டெல்லிக்கு தலைவலியாக இருப்பது திமுக ஆட்சி தான். அப்போது எடப்பாடியை வைத்து தான் திமுக ஆட்சியை அகற்றணும். ஏன்னா எடப்பாடிட்டு தான் ஒரு 20% வாக்கு இருக்குது, ஒரு பிரதான கட்சி இருக்குது, பூத்து கமிட்டி வரைக்கும் இருக்குது, அது வேறு எங்கேயும் இல்லை.
ஓகே. ம்.
அப்போது அண்ணாமலை சொல்லுவதோ பாதியை வாங்க முக்கால்வாசியை வாங்க, இதெல்லாம் காதுலேயே வாங்க மாட்டாங்க.
ம். இல்ல சார், இப்போ இவர் வந்து தன்னுடைய தலைமை பொறுப்பு இருக்கு எனக்கு, இல்லைன்னா நானும் ஒரு முக்கியமான நபர் அப்படின்றத காமிச்சுக்கிறதுக்காக இந்த கடிதம் எழுதினாருன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ அவர் சொல்லக்கூடிய கருத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்? பாதி பாதி தொகுதி அப்படி வாங்கினா 2029ல 30 தொகுதிகளை பிஜேபி வெற்றி பெறும்ன்றதையும் குறிப்பிடுறாரு. அதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கு?
இல்லைம்மா, இவர் சொல்கிற எதுவுமே நடக்கலை.
ம்.
நீங்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 10 சீட்டு நான் பிஜேபிக்கு தரேன்னு சொன்னார்.
ம்.
இவரே ஜெயிக்க முடியல, இவரே டம்மி பீஸாக போயிட்டார். ரெண்டாவது இப்போ 15% ஓட்டை நான் காமிப்பேன்னார், அதையும் காமிக்க முடியல.
ம்.
ரெண்டாவது இவர் சொல்லுகிற எதுவுமே நடைமுறைக்கே ஒத்து வர மாட்டேங்குது. யார் அந்த சார்?
ம்.
24 மணி நேரம் கெடு, பல ரகசியங்கள் அங்கிட்டு இருக்குன்னார்.
ம்.
இப்போ 24ங்கிறது 48 மணி நேரம் ஆச்சு, 68 ஆச்சு, 78 ஆச்சு, ஆளையே காணும். அப்போது திமுக ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2 பல ஆயிரம் கோடி ஊழல்னாரு. ஊழல் பண்ணுற கட்சிகிட்டே கமிஷன் கட்டிங் வாங்கிட்டார். அதனால பிஜேபி தூக்கி வீசுகிறான்.
திமுக கிட்டே வாங்கிட்டாரு.
அப்போ அதில் வேறு என்ன குற்றச்சாட்டு ஒரு மேலே பிஜேபி?
ம்.
திமுக ஒளினா திமுகட்டே காசு வாங்குறிய, திமுகட்டே கமிஷன் வாங்குறிய, திமுகட்டே பல ஆயிரம் கோடி சேர்த்துட்டிய. அதனால தான் அண்ணாமலையுடைய மனைவி அகிலா நிறுவனமும் மச்சா சிவகுமார் நிறுவனத்தில் மேலே ஐடி விடுறான். பிஜேபி எல்லா பக்கம் ரைடு விடும், பிஜேபி ஆள்லேயே ரைடு விடுறான்.
ம். ம்.
அப்படின்னா திமுகவிடம் பல கோடிகளை பணம் வாங்கிட்டேன், நேருட்டு வாங்கிட்டேன், சக்கரபாணிட்டு வாங்கிட்டேன், ஏவா வேலுக்கிட்ட வாங்கிட்டேன், இப்படி பல பேர் வாங்கினதை பிஜேபி உறுதி செஞ்சு தான் இவரை தூக்கி எறிகிறான்.
சரி சார், இப்போ பிஜேபியில இருந்துமே வந்து அவர் நிராகரிக்கப்படுறாரு. இன்னுமே வந்து கட்சியில சில நெருக்கடிகளை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. கூட்டணி எந்த கூட்டணிக்காக அமித்ஷா அவர்களே பாடுபட்டு கூட்டணி அமைச்சாருன்னு சொல்றீங்களோ அந்த கூட்டணி இவருக்கே பிடிக்கல அப்படின்றதுனால இவர் நிறைய சிக்கல்களை வந்து ஏற்படுத்துறாரு. இப்போ பிஜேபியில இருந்துமே வெளியில வந்துட்டாரு அப்படின்னா அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் என்னவாகும் அப்படின்ற ஒரு கேள்வி.
அண்ணாமலை பொறுத்தவரை கொங்கு முன்னேற்ற கழகம்னு அவர் சார்ந்த சமூக கட்சி வச்சுக்குவார்.
அதைத்தான்.
அதை அவரால் வச்சுக்க முடியும்.
ம்.
வச்சு அவர்கிட்ட இருக்கிற பினாமிகளை தக்க வச்சு ஆகணும். இப்போ இது சாதாரண ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்த விட்டு இன்றைக்கி ஒரு 3,000 5,000 கோடி சேர்ந்துருச்சு.
ம்.
இந்த 5,000 கோடியும் பல பினாமிகள் இருக்காங்க. இவர்களை தக்க வைக்கணும்னா ஒரு அரசியல் அதிகாரம் வேணும். ஆனால் ஆவலா, அதாவது அலையா அலையுது சசிகலா. பல பேர் ஆட்டையை போட்டு போயிட்டான் பல ஆயிரம் கோடியை.
ம்.
இப்போ அதே ஆண் சசிகலாவா யார் இருக்கான்னா அண்ணாமலை மாறிட்டார். அண்ணாமலையும் பல பினாமிகளை வச்சுருக்கார், பல கோடிகள் இருக்குது.
ஓகே.
அமர் பிரசாத் ரெட்டி வசூல் பண்ணி கொடுத்த காசெல்லாம்.
ம்.
அப்போ இதை தக்க வைக்கணும். எல்லாம் திமுக இருந்து வாங்கினது தான்.
ம்.
இப்போ இங்கே திமுக தான் ஆளுங்கட்சி, ஜி ஸ்கொயர்லேருந்து வாங்கினது.
ம்.
ஏன்னா இவர் சொன்னால் பிஎல் சந்தோஷ் எது வேணால் செய்வார். பிஎல் சந்தோஷ் ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்பு செயலர், அகில இந்திய. அவர் எந்த டிபார்ட்மெண்ட் வேணால் உத்தரவு போட முடியும். இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது. இதெல்லாம் சகிக்காம தான் பிஜேபி இவரை தூக்கி டம்மி பீஸாக ஆக்குச்சு.
ம்.
ஆனாலும் இவர் இப்போ என்ன நினைக்கிறாரு, பிஜேபி தூக்கி வெளியே நம்மளை போட்டால் நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவோம், இதே காரணமாக காமிச்சு பிஜேபி எதிர்ப்பதை ஒரு பிரதானமாக கொள்கையாக மாற்றிடலான்னு இப்போ இவர் தன்னுடைய ஆதரவாளர்கள் இருப்பதை போல் அங்கே ஒரு பிரமை காமிச்சார் அண்ணாமலைகிட்ட, சாரி அமித்ஷாட்ட.
ம். அப்போ அண்ணாமலை அவர்கள் சாஃப்ட் ஹிந்துத்துவா பண்ண போறாரு அப்படின்னு சொல்றீங்களா சார்?
அதான் உண்மை, அதான் உண்மை.
ஓகே. இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.